ஹாய் ஹலோ மக்களை எல்லாருக்கும் வணக்கங்க. எனக்கான செகண்ட் ப்ரோமோ வந்திருக்குங்க. செகண்ட் ப்ரோமோவில் வந்து நீடிப்பு மற்றும் துண்டிப்புன்ற மாதிரி ஒரு கான்செப்ட் கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா வந்து பச்சை கலரில் வந்து நீடிப்பு, ரெட் கலரில் துண்டிப்பு. நான் வந்து இவங்க கூட வந்து ட்ராவல் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். மேபி வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயும் சரி வெளியிலையும் சரி, ஓகே அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். வெளியில் போன பிறகும் நான் அவங்க கூட ட்ராவல் பண்ண ஆசைப்பட்றேன் அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்டு. வெளியில் போனது பிக் பாஸ் வீட்டில் இருந்தே வந்து அவங்க கூட நான் வந்து இந்த ரிலேஷன்ஷிப் கட் பண்ணுறேன்றது ஒரு கான்செப்ட்டு. இந்த மாதிரி வந்து ரெண்டு கான்செப்ட் வந்து பிக் பாஸ் கொண்டு வந்திருக்காரு. முதல்ல வந்து விக்ரம் போகிறாரு. விக்ரம் போயிட்டு பார்வதிக்கு போயிட்டு நீடிப்புன்னு கொடுத்துருக்காரு. நீடிப்பு கொடுத்துருக்காரு. எனக்கு ஆச்சு என்னடா பார்வதி போய் கொடுத்துருக்காங்க, கொடுக்க மாட்டார் இவர் அப்படின்னு நினச்சிருந்தேன். அதுக்கப்புறம் விக்ரம் சொல்ல, தப்பி தவறி நம்ம ரெண்டு பேரும் வந்து ஒன்றாயிடக்கூடாது. ஸோ லைஃப் லாங் வந்து நம்ம ரெண்டு பேரும் இந்த டிஸ்டன்ஸில் இருக்கணும். நீ வந்து என்ன குத்து, நான் வந்து உன்ன குத்துவேன், இது தவிர்த்து நம்மளுக்குள்ள இந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பே வேணான்ற மாதிரி இருக்காது. ஏன்னா வந்து விக்ரம் ரொம்ப கிளவராக யோசிப்பார். யார் யார் கூடலாம் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கணும், யார் யார் கூட இருக்கக்கூடாதுன்ற மாதிரிலாம் பர்ஃபெக்டாக பிளான் பண்ணக்கூடிய நபர். ஏன்னா வந்து அவருக்குன்னு தனியாக ஒரு உலகமே இருக்குது. அந்த உலகத்தில் வந்து எல்லாரையும் கூட்டு போகிறனா கூட்டு போக மாட்டார். ஸோ அது மாதிரி வந்து ரொம்ப கிளியர் கட்டாக சொல்லி முடிச்சிட்டாரு. ரெண்டாவது நம்ம ரம்யா வராங்க. ரம்யா என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்குன்னு ஒருத்தங்க இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது யாருன்னு கேட்டால் வந்து Paaru தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ரம்யாவுக்கு என்னன்னா வந்து லாஸ்ட் வீக் வந்து Paaru கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து ரம்யா வந்து பார்வதி கூட இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க போல இருக்கு. Paaru வந்து பர்சனலாக ஓகே எப்படி நம்மளுக்கு தெரியல, பட் கேமில் வந்து அவங்க வந்து வேறு லெவலுங்க. அது வந்து ரம்யா அவர்களால் பார்த்தா விளையாடணும். ஸோ Paaru வந்து கேமில் வந்து யார் வந்து ஓட்டிங் லிஸ்ட்டில் கம்மியாக இருக்காங்களோ அவங்க வந்து ஓட்டு நாமினேஷன் கொண்டு வந்துடுவாங்க. ஸோ பாரோட கான்செப்ட் அதுதான். பட் ரம்யா வந்து எந்த ஒரு மோட்டிவ்ல வந்து அவங்க கூட சேரணும்னு நினைக்கிறாங்க நமக்கு தெரியல. ஸோ 2 வாரமாக பாரோட கேம் வந்து ரொம்ப சாஃப்டாக நீட்டாக பொலைட்டாக இருக்குது. ஸோ ஒரு வேளை அதை பேஸ் பண்ணி கூட வந்து ரம்யா வந்து Paaru வந்து செலக்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த துண்டிப்பு. ஸோ துண்டிப்பு வந்து யார் கூட வந்து நீங்கள் துண்டிக்கணும்னு நினைக்கிறேன், ஃபஸ்ட்டு பார்வதி எழுந்துக்கிறேன், எஃப்ஜே கூட தான் நான் துண்டிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ அவருடைய என்ன பண்ணுறாருன்னா, அது எது பண்ணாலுமே அவர்கிட்ட இருந்து அந்த வாய்ஸ் வரணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இப்போ எந்த ஒரு விஷயம் சொன்னாலுமே ஸோ நானாக சொன்னதாக இருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வேலிடான விஷயம் தான் வந்து 2-3 பாயிண்ட் வந்து நேற்று வந்து நம்ம சாண்ட்ரா மற்றும் பார்வதி வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ டிஸ்கஸ் பண்ணதில் வந்து பார்வதியோட ஐடியாஸ் எல்லாமே எடுத்துன்னு போய் எஃப்ஜே அவர்கள் நிறைய இடத்துல வந்து ப்ரொஜெக்ட் பண்ண மாதிரி இருக்குன்ற மாதிரி ஒரு கன்க்ளூஷன் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அது தவிர்த்துமே வந்து இந்த ஹமித் இருக்கார்ல, ஹமித் இல்லை சுபிக்ஷா, ராஜாங்கம் டாஸ்க் சாரிங்க ஹோட்டலில் வந்து அமித் பண்ணது ராஜாங்கம் டாஸ்க் அந்த மாதிரி சொன்னார். அதுக்கு வந்து அவங்க வந்து ரொம்ப கிளியராக பேசினாங்க. நான் பண்ணது இது வந்து அவர் வந்து அவர் பண்ணதான் சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. அது உண்மைதான். ஏன்னா அந்த எஃப்ஜே வந்து நேற்று பேசும்போது நான் இப்போ இன்னைக்கு வெளில போனால் கூட ஓகே, முந்தா நேற்று பேசியிருந்தாங்க, இன்னைக்கு வெளில போனால் பரவாயில்ல, என்னோட திறமையை வந்து நான் நிறைய பேர் வெளில வந்து கொண்டு வந்துட்டேன். நம்ம சுபிக்ஷா வந்து என்னோட பி பாக்ஸிங் பண்ணுறாங்க, ரம்யா கொஞ்சம் கற்றுக்குறாங்க, வினோத் நான் கற்றுக்கிட்டேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவராக கிரியேட் பண்ண விஷயங்கள்லாம் வெளில கொண்டு வர மாதிரி வந்து ஓன் வாய்ஸ் கொடுக்கணுன்ற மாதிரி ஆசைப்படுற அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மைதான்.
அதை வந்து நம்ம பார்வை வந்து ரொம்ப கிளியராக சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து நம்ம Prajean அவர்கள் எழுப்புறாங்க. Prajean அவர்கள் எழுப்பி நீங்கள் யாரை துண்டிக்கணும்னு நினைக்கிறேன்னு சொன்ன உடனே உடனே வந்து Prajean சாண்ட்ராவா அப்படின்னு, சாண்ட்ராவா அப்படியே நான் ஷாக் ஆகிட்டேன். பார்த்தா மக்கள் பயங்கரமாக கைத்தட்டல்கள். அம்மா சேதனை சொல்கிறார், எல்லாம் வந்து பூச்சாண்டி காட்டாருங்க, Prajean அவ்வளோ சீக்கிரமாக நம்பாதீங்க, அவன் சும்மா அப்படியே ஜோக் காட்டுவாங்க அப்படின்னு. உண்மை அதுதான். இவங்க ரெண்டு பேரும் வந்து கேமுக்காக நான் உன்னை துண்டிக்கிறேன், நீ என்னை துண்டிக்கிற மாதிரி வந்து அவங்க பிளான் பண்ணிட்டாங்க. மேபி கேப் கழிச்சு பேசியிருப்பாங்களா என்னன்னு தெரியல. ஸோ இந்த கான்செப்ட் கண்டிப்பாக இருக்கும், ஓகேங்களா. இவங்க அதுக்கப்புறம் வந்து சேதனுக்கு என்ன பிரச்சனை, நீங்கள் துண்டிக்கிறீங்க அப்படி கிடையாது, இந்த கேமில் ஸோ சாண்ட்ரா நான் துண்டிக்கிறேன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். ஸோ கேம்லையா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனாலுமே வந்து அவங்கள நம்ப முடியாது. ஏன்னா வந்து அவங்களோட லெவல் என்ன தெரிஞ்சு போயிடுச்சு. அதுக்கப்புறம் யார் வேணால் வெளியில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ Prajean வெளியில் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி அவங்க வந்து ரியலைஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால் வந்து ஒருவேளை Prajean இது மாதிரி சொல்லி நம்மளை வந்து முட்டாளா கூட நினைக்கிறான்னு நினைக்கிறேன். பட் இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது மக்களே, நம்ம எல்லாமே ஷார்ப்பாக தான் இருப்போம். அது வந்து பிரச்சனைக்கு தெரியல. ஸோ மக்களை உங்களோட
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல்.